நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுங்க.
வணக்கம், வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். 2019 குறுகிய கால அதிசார குரு பெயர்ச்சி பலன்கள் ரிஷப ராசிக்கு. உழைப்பே உயர்வு தரும் என்கிற பொன்னான வரிகளை கெட்டியாக பிடித்து கொண்டு முன்னேற துடிக்கின்ற ரிஷபராசி நண்பர்களே வணக்கம். குறுகிய கால குரு பெயர்ச்சி என்று சொல்லக்கூடிய அதிசார பெயர்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். அதிசாரம் என்றால் என்ன என்கிற கேள்வி வரும். 2019 நவம்பர் மாதத்தில் குரு பெயர்ச்சி வருகிறது. அதுவரையில் தற்போது இருக்கும் விருச்சக ராசியிலேயே இருப்பார் என்று பார்த்தால், தன் பெயர்ச்சி காலத்திற்கு முன்பாகவே அடுத்த ராசியான தனுசுக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த வேகத்தை அதிசாரம் என்பார்கள். அந்த அதிசார பாய்ச்சலை பற்றி விரிவாக அதிசாரம் என்றால் என்ன என்கிற தலைப்பில் நமது சேனலில் ஒரு வீடியோ இருக்கிறது, சென்று பாருங்கள். இதோ இந்த நிமிடம் வரை குரு 7இல் இருக்கிறார். மாம்பழத்து வண்டு மாதிரி மனதை குடையும் கேள்விகள் இருந்தாலும் அதையெல்லாம் ஒதுக்கி ஓரம் தள்ளிவிட்டு உங்கள் பாதையில் பயணம் செய்ய முடிகிறது என்றால் கஷ்டம், நஷ்டம், குடும்ப குழப்பம், ஆரோக்கிய குறை, கடன் நெருக்கடி என எதுவாக இருந்தாலும் அதை நாசுக்காக கையாண்டு கொண்டு எது நடந்தாலும் வெளியே தெரியாமல் கம்பீரம் குறையாமல் இருக்கிறீர்கள் என்றால் அதற்கு குருதான் காரணம். அந்த குருதான் வருகிற மார்ச் மாதம் 13ஆம் தேதி அதிசார பெயர்ச்சியாகி தனுசு ராசிக்கு செல்கிறார். வெற்றி வாசல் திறக்குமா? வீரத்தோடு விவேகமும் பிறக்குமா? எண்ணிய காரியங்கள் ஈடேறுமா? ஆசைப்பட்டதெல்லாம் கிடைக்குமா என்பது கேள்வி. நான் பொய் சொல்ல போவதில்லை, ஆசை வார்த்தை காட்டப் போவதும் இல்லை, உண்மையை சொல்கிறேன். அடுத்த 2 மாதங்களுக்கு சற்றே பின்னடைவுதான். ஏற்கனவே சனியும் பெயர்ச்சியாகி வந்த கேதுவும் இருக்கிற நிலையில் அங்கே குருவும் ஒன்று சேருகிறார். கடந்த ஓராண்டாகவே நல்லது கெட்டது என்று எத்தனையோ பார்த்தாகிவிட்டது. ஏராளமான செல்வத்தை தேடி அந்த செல்வத்தை சேமிக்க முடியாமல் போன போதும் மீண்டும் வரும், விட்டதை பிடித்து விடலாம் என்ற நம்பிக்கையோடு தானே இருக்கீங்க. உங்களால் வளர்ந்தவர்கள், உங்களால் உயர்ந்தவர்கள் சமயம் பார்த்து ஒதுங்கி சென்ற போதும் தளராமல் தானே இருக்கீங்க. பட்ட காலிலேயே படும் என்பது போல் அடுத்தடுத்து மாற்றங்கள் ஏமாற்றங்கள் வந்த போதும் இதுவும் கடந்து போகும் என்று தானே நினைச்சீங்க. அந்த நம்பிக்கையை இப்போதும் மாற்ற வேண்டாம். குருவின் அதிசார பெயர்ச்சி என்பது 2 மாதங்களுக்கு மட்டும்தான். மே மாதம் 18ஆம் தேதி மீண்டும் 7ஆம் இடத்திற்கே வந்து விடுகிறார். அதுவரை ஆரம்பம் கசப்பாக இருந்தாலும் இறுதியில் இனிப்பு வரும். விடை தெரியாத கேள்விகள் இருந்தாலும் மன உளைச்சல், மறைமுக எதிர்ப்பு, ஏமாற்றங்கள், சற்றே கூடுகிற மாதிரி தெரிந்தாலும் இது தற்காலிகம் என்பதால் தளர வேண்டாம். செய்தொழில் வியாபார வகையில் ஒரு மாற்றம் இருக்கிறது. விட்டதை பிடிக்க முடியாவிட்டாலும் இனி விடக்கூடாது என்பதில் கவனமாக இருப்பீங்க. அதனால் நஷ்ட கணக்குகளை குறைத்து விடலாம். உங்களை யாரும் வாழ்த்தாவிட்டாலும் வீழ்த்த முடியாது. வர்த்தகம், உத்தியோகம், பொதுநலம், பிறருக்கு வழியே சென்று உதவுதல் போன்றவற்றில் வேலைக்கு சாப்பாடு, உறக்கம், ஏன் ஆதாயம் கூட இல்லாமல் தான் சில சமயம் அலைய வேண்டியிருக்கும். இதுவும் காலண்டா என்று உங்களுக்கு நீங்களே சொல்லிக் கொள்வீங்க. உண்மையை சொல்வதானால் உங்கள் சொந்த ஜாதகம் ஒத்துழைத்தால் குறையேதும் இல்லை, பயம் ஏதும் இல்லை. வழக்கம் போல் வாழ்க்கை என்று சொல்லலாம். அது சறுக்கும் போதுதான், சரியில்லாத போதுதான் கஷ்டம், நஷ்டம், விரக்தி, வேதனை எட்டி பார்க்கும், கூட்டி பார்க்கும் என்பதை மறந்துவிட வேண்டாம். இது 2 மாத நிலவரம் என்பதால் மே மாதம் 18ஆம் தேதி மீண்டும் குரு விருச்சிகத்திற்கே வந்து உங்கள் ராசியை மீண்டும் பார்ப்பார் என்பதால், இழந்ததை பெற இல்லாததை பெற உதவுவார் என்பதால் இப்போதைக்கு கவனமாக இருந்தால் மட்டும் போதும். வாக்கு கொடுக்காமல், வழியே சென்று வம்புகளில் மாட்டிக்கொள்ளாமல், வேண்டியவரென்றும் தெரிந்தவரென்றும் ஜாமீன் கையெழுத்து போட்டு விடாமல், அந்த குறை இந்த குறை என எந்த குறையை பற்றி வீட்டுக்குள் குரல் கேட்டாலும் குரலை உயர்த்தாமல் இருந்தால் போதும். எதுவுமே எல்லை மீறாது. கலைஞர்களுக்கு நினைப்பதெல்லாம் நேர்மாறாக நடக்கிற மாதிரி கவலை இருக்கும். தற்காலிகம்தான். தாறுமாறாக சிந்திப்பது தவறு என தெரிந்தும் அதை விரட்டவோ விளக்கவோ முடியவில்லையே என அரசியல்வாதிகள் சங்கடப்படலாம். தேர்தல் நெருங்குவதால் ஊரில் மதிப்பை கூட்ட வேண்டுமே என்கிற பதட்டத்தின் காரணமாக இருக்கலாம். கவலை வேண்டாம். மாணவர்களுக்கு மகிழ்ச்சி குறையலாம், இகழ்ச்சி அதிகமாகலாம். திருமண ஏற்பாடுகளில் சடன் பிரேக் அடித்த மாதிரி இருக்கலாம். இதுவும் நல்லதுக்கு தான், தற்காலிகம்தான். இப்போது அவசரப்பட்டு முடிவெடுத்தால் தெரிந்தே தப்பு செய்து விட்டோமோ என வருந்த நேரலாம் என்பதால் யோசித்து செய்வதில் தவறில்லை. வயதில் மூத்தவர்கள் உடல் நலத்தில் கவனம் செலுத்துங்க. உடன் இருப்போரை அனுசரித்து போங்க. பிரார்த்தனை வழிபாடுகளை அதிகப்படுத்துங்க. திருமணமானவர்கள் குறைகளை தேடாமல் இருப்பதையே நிறைவாக எண்ணினால் மாற்றம் என்பது மே மாத பாதியில் வந்துவிடும் என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.